ஏன்பா உங்களுக்கு தான் லைக்கும் வரல, வியூஸும் போல, ஏன் வேஸ்டா வீடியோ போடுறீங்க?
உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல.
அத்தனை நோய்க்குமான எதிர்ப்பாற்றல் புரதங்கள்ல இருந்தா வருது. அப்ப அந்த புரதங்கள்ல அமினோ ஆசிட்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல மிக சிறப்பான புரதங்கள் எல்லாம் மீன்கள்ல இருக்கு. புத்திசாலித்தனத்துக்குரிய விஷயம் மீன்கள்.
இன்னைக்கு சரியான பசி. சாப்பாடை போடு போடு போடு. ஆமா, இன்னைக்கு என்ன மீன் குழம்பா? சரியான வாசனையா இருக்கு. ஊத்து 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 பெரியவனுக்கு ஒரு நல்ல மீன் துண்டு எடுத்து வைடி.
ஊத்துமா, டக்குன்னு ஊத்துமா.
ஆமா, இவேண்டி இப்படி உட்காந்துருக்கான்? ஏன்டா வாடா ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம்.
அவன் என்னைக்கு மட்டன் சிக்கன் மீன் எல்லாம் சாப்பிட்டிருக்கேன்? முட்டை கொடுத்தா எத்தனை வேணாலும் திம்பேன்.
கறி தான் சாப்பிட மாட்டேன், வெறும் குழம்பாவது ஊத்தி சாப்பிடலாம்லப்பா.
ஏன்டா
சீக்கிரம் வந்து சோத்த போடனே, பசி தாங்க மாட்டோம்ல.
ஏப்பா சமையல்காரர, குழம்புல மேலாக்க மதக்கிற கொழுப்பு அள்ளிட்டு வந்துடாம நல்லா கரண்டியை கீழே விட்டு கறியா அள்ளிட்டு வா. ஏன் நரம்பு தளர்ச்சியா? ஏன் இல்ல அடுத்த ஒரு அள்ளி வைக்க கை இப்படி நடுங்குது? நல்லா அள்ளி விட என் டொமோட்டோ.
என் சேனல்ல இது வரைக்கும் ஒரு 100 வீடியோஸ் போட்டிருக்கேன்.
Very good.
அதை ஒரு 200 பேர் பார்த்துருக்கேன்.
ஒவ்வொன்றும் தனித்தனியாவா?
நோ, மொத்தமா.
மொத்தமாவா?
எங்க நானும் வீடியோ கஷ்டப்பட்டு எடுத்து எடுத்து போடுறேன், ஒரு ரீச் இல்லை, எதுவுமே இல்லை. பரவாயில்ல, நமக்கு ஒரு டைம் வரும், வெயிட் பண்ணுவோம். சுத்தமாக ரீச் நம்ம. ஆனால் எனக்கு என்ன சொல்றது,
எனக்கு உண்மையாலுமே வாழ்க்கையில் யாரை பார்த்தும் பெருசாக பொறாமையெல்லாம் இருக்கவே இருக்காது. ஆனால் ஒரே ஒரு ஆளை மட்டும் பார்த்தா பொறாமையாக இருக்கும். யார் அப்படின்னா சூப்பராக சமைக்கிறவங்கள பார்த்து. அது வந்துட்டு அப்படியே எஃபர்ட்லெஸ்ஸாக சர சர சரன்னு நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா யார்
சீக்கிரம் வந்து சோத்த போடனே, பசி தாங்க மாட்டோம்ல.
ஏப்பா சமையல்காரர, குழம்புல மேலாக்க மதக்கிற கொழுப்பு அள்ளிட்டு வந்துடாம நல்லா கரண்டியை கீழே விட்டு கறியா அள்ளிட்டு வா. ஏன் நரம்பு தளர்ச்சியா? ஏன் இல்ல அடுத்த ஒரு அள்ளி வைக்க கை இப்படி நடுங்குது? நல்லா அள்ளி விட என் டொமோட்டோ.
இன்னைக்கு சரியான பசி. சாப்பாடை போடு போடு போடு. ஆமா, இன்னைக்கு என்ன மீன் குழம்பா? சரியான வாசனையா இருக்கு. ஊத்து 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 பெரியவனுக்கு ஒரு நல்ல மீன் துண்டு எடுத்து வைடி.
ஊத்துமா, டக்குன்னு ஊத்துமா.
ஆமா, இவேண்டி இப்படி உட்காந்துருக்கான்? ஏன்டா வாடா ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம்.
அவன் என்னைக்கு மட்டன் சிக்கன் மீன் எல்லாம் சாப்பிட்டிருக்கேன்? முட்டை கொடுத்தா எத்தனை வேணாலும் திம்பேன்.
கறி தான் சாப்பிட மாட்டேன், வெறும் குழம்பாவது ஊத்தி சாப்பிடலாம்லப்பா.
ஏன்டா
அத்தனை நோய்க்குமான எதிர்ப்பாற்றல் புரதங்கள்ல இருந்தா வருது. அப்ப அந்த புரதங்கள்ல அமினோ ஆசிட்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல மிக சிறப்பான புரதங்கள் எல்லாம் மீன்கள்ல இருக்கு. புத்திசாலித்தனத்துக்குரிய விஷயம் மீன்கள்.
சீக்கிரம் வந்து சோத்த போடனே, பசி தாங்க மாட்டோம்ல.
ஏப்பா சமையல்காரர, குழம்புல மேலாக்க மதக்கிற கொழுப்பு அள்ளிட்டு வந்துடாம நல்லா கரண்டியை கீழே விட்டு கறியா அள்ளிட்டு வா. ஏன் நரம்பு தளர்ச்சியா? ஏன் இல்ல அடுத்த ஒரு அள்ளி வைக்க கை இப்படி நடுங்குது? நல்லா அள்ளி விட என் டொமோட்டோ.